Harry Potter and the Prisoner of Azkaban, Chapter 8 Part 2, Flight of the Fat Lady. அடுத்த நாள் வந்துருமா ஹாலோவின் மார்னிங். எல்லார் கூடயும் சேர்ந்து கிரேட் ஹாலுக்கு போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போவானா. அவனுக்கு ரொம்ப டிப்ரெஸ்டாக தான் இருக்கும். ஆனால் நார்மலாக ஆக்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருப்பான். ஹனி டியூக்ஸ்லேருந்து உனக்கு நாங்கள் நிறையா ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வரோம் ஹாரி அப்படின்னு ஹெர்மாயினி ஹாரி கிட்ட ரொம்ப டெஸ்பரேட்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஆமாம் ஹாரி, நாங்கள் நிறையா வாங்கிட்டு வரோம் அப்படின்னு ரானும் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி ரொம்ப டிசப்பாயிண்டடாக ரொம்ப கவலையில் இருக்கிறனால ரானும் ஹெர்மாயினியும் இந்த குரூப் ஷாங்க் பஞ்சாயத்தை மறந்துட்டு இப்போ பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்னை பற்றி எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க, நான் உங்களை ஃபீஸ்ட் அப்போ பார்க்குறேன், நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு ஹாரி பாதி மனசாக சொல்லிகிட்டு இருப்பான். என்ட்ரன்ஸ் ஹால் வரைக்கும் இவங்க ரெண்டு பேரு கூடயும் ஹாரி போவானா. அங்கே ஃபில்ச் இருக்கார்ல நம்ம கேர்டேக்கர், அவர் ஃப்ரண்ட் டோரில் நின்றுட்டு ஒரு கையில் ஒரு நீளமான லிஸ்ட் வச்சுருப்பாரு. அதில் எல்லாரோட நேம்ஸையும் செக் பண்ணி எல்லாரோட முகத்தையும் ரொம்ப சஸ்பீஷியஸாக உத்து பார்த்துட்ருப்பாரு, யாராவது வெளியில் போகக்கூடாதவங்க போகிறாங்களா அப்படின்னு. என்ன வரலையா பாட்டர் அப்படின்னு மால்ஃபாய் கிராப் அண்ட் கோயல் கூட அந்த லைனில் நின்றுட்டுருப்பானா. என்ன டிமெண்டர்ஸை கடந்து வர்றதுக்கு பயமாக இருக்கா அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஆனால் ஹாரி அவனை இக்னோர் பண்ணிட்டு மார்பிள் ஸ்டேர் கேஸ் வழியாக ஏறி கிரிஃபண்டோர் டவருக்கு நடக்க ஆரம்பிச்சிடுவானா. கிரிஃபண்டோர் டவருக்கு போன உடனே ஃபேட் லேடி அவங்களோட போர்ட்ரைட்டில் நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பாங்களா. இவன் வந்த உடனே ஜெர்க்காகி எந்திரிச்சிட்டு பாஸ்வேர்டு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஃபார்ச்சுனா மேஜர் அப்படின்னு ஹாரி நொந்து போய் சொல்லிட்டு இருப்பானா. போர்ட்ரைட் இப்போ ஓப்பன் ஆயிருமா. போர்ட்ரைட் ஹோல் வழியாக ஏறி ஹாரி அந்த காமன் ரூம்குள்ளே இறங்கிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் காமன் ரூமில் உட்காந்து நல்லா கஜ கஜ கஜன்னு பேசிட்டு இருப்பாங்களா. அண்ட் ஃபியூ ஓல்டர் ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அடிக்கடி ஹாக்ஸ்மேடை போய் விசிட் பண்ணி இப்போ போர் அடிச்சு போய் உட்காந்துட்டு இருப்பாங்களா, அவங்களா தான் இருப்பாங்களா. ஹாரி ஹாரி ஹாய் ஹாரி அப்படின்னு ஒரு சவுண்டு வருமா. என்னன்னு பார்த்தா காலின் கிரீவி. செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டான காலினுக்கு ஹாரியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவனை பார்த்தா காலின் பேசாமல் போகவே மாட்டான். ஹாக்ஸ்மேடுக்கு போலையா ஹாரி, ஏன் உனக்கு ஓகேனா, நீ எங்கள் கூட வந்து உட்காரியா ஹாரி அப்படின்னு சொல்லி காலின் அவனோட ஃப்ரெண்ட்ஸை ஈகராக கையை காமிச்சிட்டு இருப்பானா. நோ thanks காலின் அப்படின்னு ஹாரி சொல்லிடுவான். இந்த நேரத்தில் குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அவனை சுற்றி உட்காந்து அவனோட நெத்தியில் இருக்கிற தழும்பை உத்து பார்த்துட்டு இருக்கிற மூட்லலாம் அவன் இப்போ இல்லை, நான் லைப்ரரிக்கு போகணும், எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிடுவானா. தென் வேற வழியே இல்லை, திரும்பவும் காமன் ரூம்லேருந்து கிளம்பி போர்ட்ரைட் ஹோல் வழியாக இறங்கிக்கிட்டு இருப்பானா. இதுக்கு எதுக்கு என்னை எழுப்பி விட்ட அப்படின்னு ஃபேட் லேடி எரிச்சலாக கத்திட்டு இருப்பாங்களா. ஹாரி அங்கேருந்து யாருமே இல்லாத அந்த காரிடோரில் ஒரு மூடே இல்லாமல் நடந்து போய்கிட்டு இருப்பான். அவனுக்கு இப்போ லைப்ரரிக்கு போகிறதுக்கு சுத்தமாக மூடே இருக்காதா. ஸோ அவன் அப்படியே திரும்பிடுவானா. பார்த்தா அவன் ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபில்ச்சை பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பான். இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஃபில்ச் சஸ்பீஷியஸாக ஹாரியை பார்த்து கத்துவாரா. ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரி உண்மையை சொல்லுவானா. ஒன்றும் இல்லையா, எப்போவுமே நீங்கள் சொல்கிற கதை இதுதானே, தன்னந்தனியாக நீ எங்கே சுற்றிக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு ஹாக்ஸ்மேடுக்கு போய் அந்த ஸ்டிங்க் பெல்லட்ஸு, பெல்ச் பவுடரு, அப்புறம் அந்த விஸ்ஸிங் வார்ம்ஸு இதெல்லாம் உன்னோட அந்த கேவலமான திமிரு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் வாங்கலை அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருப்பாரா.
ஹாரி இல்லைன்ற மாதிரி ஷோல்டர் ஆட்டிகிட்டு இருப்பான். அப்போ நீ எங்கே இருக்கணுமோ அங்கே போ, உன்னோட காமன் ரூமுக்கு போ அப்படின்னு ஃபில்ச்சு கத்திட்டு ஹாரியை பார்த்து நல்லா முறைச்சிட்டு இருப்பாரா. ஹாரி அங்கேருந்து ரொம்ப நொந்து போய் நடந்து போயிட்டுருப்பான். காமன் ரூமுக்கு போக கூட இப்போ பிடிக்காதா? ஸோ அங்கே இருக்கிற படிக்கட்டில் அவன் ஏறி போயிட்டுருப்பானா. பேசாமல் நம்ம அவுல்ட்ரிக்கு போய் ஹெட்விக்கை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு மைண்டே அவனுக்கு இருக்காது. அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டுருப்பானா. அங்கே இருக்கிற காரிடோரில் நடந்துக்கிட்டு இருக்கும் போது தான் ஒரு வாய்ஸ் அங்கே இருக்கிற ரூம்லேருந்து வருமா, ஹாரி அப்படின்னு. ஹாரி திரும்பி திரும்பி பார்ப்பான், யாரா இப்போ நம்மளை கூப்பிட்டான்னு. பார்த்தா ப்ரொஃபஸர் லூப்பின் இருக்கார்ல, அவர் அவரோட ஆஃபீஸ் டோருக்கு வெளியில் நின்றுட்டு இருப்பாரு. இங்கே என்ன பண்ணுற ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. ஆனால் அவரோட வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சுத்தமாக ஃபில்ச்சோட வாய்ஸ் டோன் மாதிரியே இருக்காது. ரானும் ஹெர்மாயினியும் எங்கே அப்படின்னு அவர் கேட்பாரா. ஹாக்ஸ்மேட் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. கேஷுவலான வாய்ஸில் சொல்கிற மாதிரி அவன் ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஆ அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே ஹாரியை பார்ப்பாரா. நீ உள்ள வரியா ஹாரி? நம்மளோட நெக்ஸ்ட் லெசனுக்காக நான் இப்போ தான் கிரின்லி லோவை டெலிவரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்வாரா. என்னது அப்படின்னு ஹாரி கேட்பானா. லூப்பின் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போவார். ஹாரி அவரை ஃபாலோ பண்ணிவிட்டு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போவான். அங்கே ஒரு கார்னரில் பெரிய வாட்டர் டேங்க் இருக்குமா. அதுக்குள்ளே பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்கிற க்ரீன் கலர் கிரியேச்சர் இருக்கும். அது மேலே ஃபுல்லாக கூர்மையாக இருக்கிற குட்டி குட்டி கொம்பாக இருக்குமா. அதோட முகத்தை அந்த வாட்டர் டேங்க்கில் நல்லா ப்ளேஸ் பண்ணி ஒட்டி வச்சுட்டு அதோட ஃபேஸை விகாரமாக ஹாரி கிட்ட காமிச்சிட்ருக்கும். அப்புறம் அதோட நீளமான நல்லா கூர்மையாக இருக்கிற ஃபிங்கர்ஸ் எல்லாம் ஃப்ளெக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். வாட்டர் டீமன் அப்படின்னு லூப்புன்னு சொல்லிட்டு இருப்பாரு அந்த கிரின்லி லோவை பார்த்துட்டு. நம்ம கப்பாசவே பார்த்துட்டோம். ஸோ இதுங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஹாரி. இதுங்களோட க்ரிப்பை பிரேக் பண்ணுறது தான் ட்ரிக்கு. அதுங்களோட அப்நார்மலி நீளமாக இருக்கிற ஃபிங்கர்ஸை பார்த்தியா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆனால் ஈஸியாக உடஞ்சிரும் அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு இருப்பாரு. டீ குடிக்கிறியா ஹாரி அப்படின்னு லூப்பின் கேட்பாரா. நான் டீ குடிக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு அவர் கேட்பாரா. ஆல்ரைட் அப்படின்னு ஹாரியும் ஆக்வர்டாக சொல்லிட்டு இருப்பான். லூப்பின் அவரோட கெட்டில் அவரோட மந்திரக்கோல் வச்சு டேப் பண்ணுவாரா. சடனாக அதுக்குள்ளே இருந்து ஸ்டீமாக வர ஆரம்பிச்சிடும். உட்காரு ஹாரி அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு, என்கிட்ட டீ பேக்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஆல்ரெடி நீ டீ லீவ்ஸ்னால ரொம்பவே அவஸ்தைப்பட்டுட்ட அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி திரும்பி லூப்பினை பார்ப்பானா. லூப்பினோட கண்ணெல்லாம் நல்லா மின்னிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ப்ரொஃபஸர் மெகானகல் தான் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி கிட்ட மக் ஆஃப் டீ எடுத்து கொடுத்துட்ருப்பாரு. அதுக்குள்ளே அந்த டீ பேக்கை போட்டுட்டு, நீ அதை பற்றி எதுவும் கவலைப்பட்டுட்டு இருக்கியா என்ன அப்படின்னு அவர் கேட்பாரா. இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். பட் மக்னோலியா கிரசன்ட்ல பார்த்த அந்த நாயை பற்றி லூப்பின் கிட்ட சொல்லணும்னு அவனுக்கு ஒரு செகண்டுக்கு தோணுமா. அப்புறம் வேணான்னு விட்டுருவான். லூப்பின் நம்மளை ஒரு கோலன்னு நினச்சிட்டாருனா என்ன பண்ணுறது? ஏற்கனவே அந்த பாகட்டை அவர் நம்மளை ஹேண்டில் பண்ண விடலை அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. அவன் யோசிக்கிற தாட்ஸ் அப்படியே அவனோட முகத்தில் தெரிஞ்சுதா என்னன்னு தெரில. ஏன்னா லூப்பின் கரெக்டாக ஹாரியை பார்த்து, எதுக்காவது நீ ஒரி பண்ணிட்டு இருக்கியா ஹாரி அப்படின்னு கேட்பாரா. இல்லை அப்படின்னு ஹாரி போய் சொல்லுவான். டேங்குக்குள்ளே இருக்கிற கிரின்லி லோவை பார்த்துட்டே அவன் டீயை குடிச்சிட்டு இருப்பானா. அந்த கிரின்லி லோலாம் ஹாரியை பார்த்து குத்துற மாதிரி செய்கை செஞ்சுட்டு இருக்குங்க.
ஆமாம் அப்படின்னு ஹாரி இப்போ சடனாக சொல்லுவான். You know அந்த பாகட்டை நம்ம டேக்கிள் பண்ணோம்ல அப்படின்னு அவன் கேட்பானா? ஆமாம் அப்படின்னு லூபின் ஸ்லோவாக சொல்லுவாரா. அன்னைக்கு ஏன் நீங்கள் என்னை அதை ஃபைட் பண்ண விடலை அப்படின்னு ஹாரி அப்ரப்டாக கேட்டுருவான். லூபின் அவரோட ஐப்ரோஸை ரைஸ் பண்ணுவார். ஆப்வியஸாக அதுதான் நடக்கும் நான் நினச்சேன் ஹாரி அப்படின்னு அவர் ரொம்ப சர்ப்ரைஸாக சொல்வாரா. ஹாரி ஒரு பயந்தாங்கோலி இல்லைன்னு தான் லூபின் சொல்லுவாருன்னு ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவானா. ஆனால் அவர் டக்குன்னு இப்படி சொன்ன உடனே ஹாரிக்கே ரொம்ப ஷாக் ஆயிரும். ஏன் அப்படின்னு அவன் திரும்ப கேட்பானா. வெல், அந்த பாகட் உன்னை ஃபேஸ் பண்ணுச்சுன்னா அது கண்டிப்பாக லார்ட் வால்டமோட் ஷேப்புக்கு தான் மாறும் நான் நினச்சேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரி அவர் அப்படியே உத்து பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா இந்த ஆன்சரை அவன் லூபின் கிட்டேருந்து சுத்தமாக எக்ஸ்பெக்டே பண்ணலை. அது மட்டும் கிடையாது, லூபின் வால்டமோட்டோட பேரை சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் ஹாரி டம்பிள்டோரை தவிர வேற யாருமே வால்டமோட்டோட பேரை மென்ஷன் பண்ணி கேட்டதே கிடையாது. ஸோ அவனுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. நான் நினச்சது தப்பு தான், பட் ஸ்டில் லார்ட் வால்டமோட் அந்த ஸ்டாஃப் ரூமில் மெட்டீரியலைஸ் ஆகுறது எனக்கு நல்ல ஐடியாவாக தோணலை. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேனிக் ஆயிடுவாங்கன்னு நினச்சேன் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லுவாரா. நான் வால்டமோட்டை தான் ஃபஸ்ட்டு நினச்சேன் அப்படின்னு ஹாரி ஹானஸ்டாகவே சொல்லிடுவான். பட் எனக்கு டிமெண்டர்ஸ் ஞாபகத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு அவன் சொல்லுவானா. ஐ சி அப்படின்னு லூபின் தாட்ஃபுல்லாக சொல்லிட்டு வெல் I am impressed அப்படின்னு சொல்லி ஹாரி சர்ப்ரைஸாக உட்காந்துருக்கிறத பார்த்து லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்ருப்பாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீ பயப்படுற மிகப்பெரிய விஷயமே உன்னோட பயம்தான். வெரி வைஸ் ஹாரி அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரிக்கு இதுக்கு என்ன சொல்லனே தெரியல. அவன் அந்த டீயை இன்னும் கொஞ்சம் குடிச்சிட்ருப்பான். ஸோ பாகட்டை எதிர்த்து உன்னால் சண்டை போட முடியாதுன்னு தான் நான் நினச்சேன்னு இவ்வளோ நாளாக நீ நம்பிட்டு இருந்தியா ஹாரி அப்படின்னு அவர் கேட்பாரா. வெல் யா அப்படின்னு ஹாரி சொல்வானா. அவனுக்கு இப்போ தான் கொஞ்சம் ஹாப்பியாகவே ஃபீல் ஆகிட்டுருக்கும். ப்ரொஃபஸர் லூபின், உங்களுக்கு அந்த டிமெண்டர்ஸை தெரியும்ல அப்படின்னு அவன் கேட்பானா. அவன் இதை கேட்டுட்டு இருக்கும்போது டோரை யாரோ நாக் பண்ணுவாங்களா. கமின் அப்படின்னு லூபின் சொல்லுவாரா. டோர் ஓப்பன் ஆகும். பார்த்தா உள்ளுக்குள்ளே ஸ்னேப் வந்துட்டுருப்பாரு. அவரோட கையில் காப்லெட் வச்சுருப்பாரு. அதுலேருந்து ஒரு மாதிரி ஸ்மோக் வெளியில் வந்துட்டுருக்கும். அங்கே உட்காந்துருக்கிற ஹாரியை பார்த்த உடனே அவரோட கண்கள் ரொம்ப கூர்மையாகும். ஆ செவரஸ் அப்படின்னு லூபின் ஸ்மைல் பண்ணிகிட்டே கூப்பிடுவார். Thank you very much, அதை என்னோட டெஸ்கில் வச்சிடுறியா அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஸ்னேப் அந்த ஸ்மோக் வந்துட்டு இருக்கிற காப்லெட்டை அந்த டெஸ்கில் வச்சுட்டு ஹாரியையும் லூப்பினையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருப்பாரா. ஹாரிக்கு என்னோட கிரின்லி லோவை காமிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு லூப்பின் அங்கே இருக்கிற டேங்கை பாயிண்ட் பண்ணி காமிச்சு சொல்லிட்டு இருப்பாரு. ஃபேசினேட்டிங் அப்படின்னு ஸ்னேப் அந்த டேங்க்கு கூட பார்க்காம சொல்லிட்டு இருப்பாரு. இதை நீ டைரெக்டாக குடிக்கணும் லூப்பின் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. கண்டிப்பாக செவரஸ் அப்படின்னு லூப்பின் சொல்வாரா. நான் என்டையர் கால்ட்ரன் ஃபுல்லாக இதை செஞ்சுருக்கேன், உனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. நான் இதை நாளைக்கும் குடிக்கணும்னு நினைக்கிறேன், thank you very much Severus அப்படின்னு லூப்பின் சொல்லுவார். Not at all அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. ஆனால் ஹாரி ஸ்னேப்போட கண்களை பார்ப்பானா.
அவரோட பார்வையே ஹாரிக்கு சுத்தமாக பிடிக்காது. அவர் அந்த ரூம்ல இருந்து எதுவும் ஸ்மைல் பண்ணாமல் பட் இவங்க ரெண்டு பேரையும் நல்லா கூர்மையாக வாட்ச் பண்ணிட்டு கிளம்பி போயிடுவாரா. ஹாரி அந்த காப்லெட்டையே ரொம்ப க்யூரியஸாக பார்த்துட்டு இருப்பானா. லூப்பின் ஸ்மைல் பண்ணுவார். ப்ரொஃபஸர் ஸ்னேப் ரொம்ப கைண்டாக எனக்காக போர்ஷன் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காரு ஹாரி. நான் ரொம்பலாம் நல்ல போர்ஷன் ப்ரூவர் கிடையாது, அண்ட் இந்த போர்ஷன் ரொம்ப பர்டிகுலர்லி காம்ப்ளெக்ஸ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காப்லெட்டை எடுத்து அவர் மோந்து பார்த்துட்ருப்பாரா. இதில் லைட்டாக ஒரு துளி சுகர் போட்டால் கூட இந்த போர்ஷனே யூஸ்லெஸ் ஆயிரும் அப்படின்னு அவர் லைட்டாக அதை குடிப்பாரா. அவரோட உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆடிட்டுருக்கும், பயங்கரமாக கசக்கும் போல். ஏன் அப்படின்னு ஹாரி கேட்டுட்ருப்பானா. ஆனால் லூப்பின் ஹாரியை பார்த்துட்டு அவன் பாதி கேட்டுட்டு இருந்த கொஷனுக்கு அவரே ஆன்சர் பண்ணிடுவார். எனக்கு கொஞ்சம் ரீசெண்டாக உடம்பு சரியில்லை ஹாரி, இந்த போர்ஷன் மட்டும்தான் இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கு. ப்ரொஃபஸர் ஸ்னேப் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல உண்மையாகவே நான் ரொம்ப ரொம்ப லக்கியான பர்சன் தான். மோஸ்ட்லி நிறையா விசார்ட்ஸ்க்கு இந்த போர்ஷனை ரெடி பண்ண தெரியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. லூப்பின் திரும்பவும் இன்னொன்று ஒரு சிப் அதை குடிச்சிட்டு இருப்பாரு. ஹாரிக்கு அப்போ அவர் கையில் இருக்கிற அந்த காப்லெட்டை வேகமாக தட்டி விடணும் போல தோணும். ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு டார்க் ஆர்ட்ஸ் மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு ஹாரி பட்டுன்னு சொல்லுவானா. ரியலி அப்படின்னு லூப்பின் ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்டோட கேட்டு அந்த போர்ஷனை நிறையா குடிச்சுக்கிட்டு இருப்பாரா. நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படின்னு ஹாரி ஒரு மாதிரி தயங்குவானா. தென் பட்டுன்னு எதை பற்றியுமே யோசிக்காமல் ஓப்பனாக சொல்லிடுவான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அவர் defence against the dark arts ஜாப்பை வாங்குறதுக்கு எதை வேணாலும் பண்ணுவாருன்னு அப்படின்னு ஹாரி சொல்லிடுவானா. லூபின் அந்த காப்லெட்டில் இருக்கிற போர்ஷனை ஒரே கல்பில் ஃபுல்லாக குடிச்சிட்டு ஒரு மாதிரி முகத்தை வச்சுட்டு இருப்பாரு, டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெல் ஹாரி, நான் பெட்டர் போய் என்னோட வேலையை முடிக்கிறேன், உன்னை அப்புறம் விருந்தில் பார்க்குறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஓகே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட டீ கப் அங்கே வச்சுட்டு, எம்டி டீ கப் அங்கே வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புவானா. அங்கே இருக்கிற எம்டி காப்லெட்லேருந்து இன்னும் ஸ்மோக் வந்துட்டே தான் இருக்கும். தென் அவன் கிளம்பி காமன் ரூமுக்கு போயிடுவானா. கொஞ்ச நேரத்துலேயே ரானும் ஹெர்மானியும் ஹாக்ஸ்மேட்லேருந்து வந்துடுவாங்களா. இந்தா புடி, எங்களால் எவ்வளோ கேரி பண்ணிட்டு வர முடியுமோ அவ்வளோ இதுக்கு நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க கலர் கலராக இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே ஹாரியோட மடியில் கொட்டிக்கிட்டு இருப்பான். ஈவினிங் ஆகி கொஞ்சம் இருட்டிகிட்டு இருக்குமா, அப்போ தான் அவங்க வந்திருப்பாங்க. ஹெர்மானி அண்ட் ரானோட முகம் பயங்கரமாக பிங்க் கலரில் இருக்கும். ஏன்னா வெளியில் அவ்வளோ கோல்டாக விண்டு வீசிகிட்டு இருக்கும், காற்று வீசிகிட்டு இருக்குமா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் முகமே அவ்வளோ பிங்க் கலரில் மாறி போயிருக்கும். பட் அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு வந்த மாதிரி தான் இருப்பாங்க. Thanks அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அங்கே இருக்கிற அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பானா. ஹாக்ஸ்மேட் எப்படி இருந்துச்சு, நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க அப்படின்னு அவன் கேட்பானா. ரானும் ஹெர்மானியும் சொல்கிறத பார்த்தா அவங்க அங்கே இருக்கிற எல்லா கடைக்குமே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். டெர்விஷ் அண்ட் the banks கடைக்கு போனோம், அது ஒரு விசார்டிங் எக்யூப்மெண்ட் ஷாப். அப்புறம் ஜோங்கோஸ் ஜோக் ஷாப்புக்கு போனோம். த்ரீ ப்ரூம் ஸ்டிக் பப்புக்கு போய் நல்ல சூடாக இருக்கிற பட்டர் பீர் குடித்தோம். அப்புறம் இன்னும் நிறைய பிளேஸுக்கு போனோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. அங்கே போஸ்ட் ஆஃபீஸும் இருந்துச்சு ஹாரி. அங்கே இருக்கிற ஷெல்ஃப்ஸில் கிட்டத்தட்ட 200 ஆந்தைகளுக்கு மேலே இருந்தது. எல்லாத்தையுமே கலர் கோட் பண்ண மாதிரி ஒவ்வொரு ஆந்தைகளும் எவ்வளோ சீக்கிரமாக போய் லெட்டரை டெலிவரி பண்ணுதுங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க.
அப்புறம் ஹனி டியூக்ஸ் ஷாப்பில் ஃப்ரீயாக நிறையா சாம்பிள்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, இங்கே பாரு அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ச்சே, த்ரீ ப்ரூம் ஸ்டிக் பப்ல இருந்து பட்டர் பீர் மட்டும் உனக்கு எப்படியாவது நாங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், நீ நல்லா வார்ம் அப் ஆயிருப்ப அப்படின்னு ஹெர்மானி சொல்லிட்டு இருக்கோம். ஆமாம், நீ இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த, எல்லா ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டியா அப்படின்னு ஹெர்மானி கேட்டுட்டு இருக்குமா. இல்லை, லூபின் எனக்கு கப் ஆஃப் டீ போட்டு கொடுத்தாரு அவரோட ஆஃபீஸில், அப்புறம் ஸ்னேப் உள்ளே வந்தாரா அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. தென் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே ஹாரி இவங்க கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அந்த காப்லெட் பற்றி அதை சொல்லி முடிச்சோடனே ரான் ஆணு வாயை பொளந்துருவான். லூபின் அதை குடிச்சாரா அப்படின்னு அவன் ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பான். அவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருப்பான். ஹெர்மாயினி அதோட வாட்சை செக் பண்ணிட்டு இருக்குமா. நம்ம பெட்டர் இப்போவே கீழே போயிடுவோம், ஃபீஸ்ட் இன்னும் 5 மினிட்ஸில் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அது சொல்லுமா. தென் அவங்க 3 பேருமே வேக வேகமாக போர்ட்ரேட் ஹோல்லேருந்து ஹோல் க்ரௌட் கூட சேர்ந்து கிரேட் ஹாலுக்கு போயிட்டு இருப்பாங்களா. அவங்க அங்கே போகிற வரைக்கும் ஸ்னேப்பை பற்றி தான் பேசிகிட்டே போயிட்டுருப்பாங்க. பட் லூபினுக்கு அவர் பாய்சன் கொடுக்க ட்ரை பண்ணியிருந்தாருன்னா அவர் அதை ஹாரி முன்னாடிலாம் பண்ணியிருக்க மாட்டார்ல அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். யா மேபி அப்படின்னு ஹாரியும் சொல்லிட்டு வந்துட்டு இருப்பானா. இப்போ அவங்க கிரேட் ஹாலை ரீச் பண்ணிடுவாங்களா. அங்கே பார்த்தா ஹாலோவினுக்கு வேறு லெவலில் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் புக்ஸ்லேயே பார்த்துருப்போம். ஹாலோவின் அப்போது எப்போவுமே ஈவினிங் விருந்து நடக்கும். அங்கே ஃபுல்லுமே அந்த ஹோல் கிரேட் ஹாலையே ஹாலோவின்காக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வேறு லெவலில் டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்களா. நூற்றுக்கணக்கான கேண்டில்ஸ்னால ஃபில் பண்ணப்பட்ட பம்கின்ஸ் அங்கே ஃபுல்லாக ஃப்ளோட் ஆகிட்டு இருக்குமா. அண்ட் நிறையா உயிரோடு இருக்கிற வவாலுங்க இருக்கும்ல, அதுவும் அங்கே நல்லா ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். அந்த பக்கமும் இந்த பக்கமும் பறந்துக்கிட்டு இருக்கும். விருந்தில் இருந்த ஃபுட் எல்லாமே வேற லெவலில் டெலிஷியஸாக இருக்குமா. ஹெர்மாயினியும் ரானும் ஹனி டியூக்ஸ் கடைக்கு போய் நிறையா ஸ்வீட் சாப்பிட்டு வந்திருந்தாலும் இங்கே விருந்தில் இருந்த எல்லா ஃபுட்டையும் 2 தடவை அவங்க எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஹாரி ஸ்டாஃப் டேபிள நிமிந்து நிமிந்து பார்த்துட்டே தான் இருப்பானா. ப்ரொஃபஸர் லூபின் எப்பவும் போல ரொம்பவே சேர்ஃபுல்லாக தான் இருப்பார். சாம்ஸ் டீச்சரான ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக் இருக்கார்ல, அவர் கூட நல்லா உட்காந்து பேசிட்டு இருப்பாரா. ஹாரியோட கண்ணு அப்படியே அந்த டேபிளில் இருக்கிற ப்ரொஃபஸர் ஸ்னேப் பக்கம் போகும். அவன் இதை இமேஜின் பண்ணுறானா என்னன்னு அவனுக்கே தெரியல. ஏன்னா ஸ்னேப்போட கண்கள் அப்பப்போ லூபின் பக்கமாக திரும்புகிற மாதிரி அவனுக்கு தோணிட்டு இருக்குமா. ஹாலோவின் விருந்த ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ஆவிகள் வேற லெவலில் என்டர்டெயின் பண்ணி முடிப்பாங்க. அங்கே இருக்கிற செவர்கள்லேருந்து டேபிள்ஸ்லேருந்து பாப் அவுட் ஆகி வெளியில் வந்து ஸ்மூத்தாக கிளைட் பண்ணி ஏதோ ஒரு ஃபார்மேஷன் மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்களா. நம்ம கிரிஃபண்டோர் ஹவுஸோட கோஸ்டான நம்ம நியர்லி ஹெட்லெஸ் நிக் இருக்கார்ல, அவரோட தலையை வெட்டியிருப்பாங்களே, அதை வந்து அந்த வெட்டின சீனை வந்து ரியலிஸ்டிக்காக நடிச்சு காமிச்சிட்ருப்பாரு. அன்னைக்கு ஈவினிங்கே நல்லா போகுமா. ஸோ ஹாரி சூப்பர் மூடில் இருப்பான். ஈவன் மேல்ஃபாய்னாலையுமே ஹாரியோட மூடை ஸ்பாயில் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க விருந்து முடிச்சுட்டு கிரேட் ஹால்லேருந்து வெளியில் வந்துட்டு இருக்கும்போது இந்த டிராக்கோ மேல்ஃபாய் இருக்கான்ல, அவன் அங்கே நின்றுட்டு நல்லா கத்தி கத்தி டிமெண்டர்ஸ் உனக்கு லவ்வை சென்ட் பண்ண சொன்னாங்க பாட்டர் அப்படின்னு கத்திட்டு இருப்பானா. பட் ஹாரி அதை கண்டுக்கவே மாட்டான். தென் இவங்க 3 பேரும் rest of the Gryffindor students கூட சேர்ந்து கிரிஃபண்டோர் டவருக்கு நடந்து போயிட்டு இருப்பாங்களா.
ஆனால் ஃபேட் லேடியோட போர்ட்ரேட் இருக்கிற காரிடோருக்கு வரும்போது அங்கே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அப்படியே ஜாம் ஆகி நின்றுட்டுருப்பாங்க. ஏன் யாருமே உள்ளே போக மாட்டுறாங்க அப்படின்னு ரான் க்யூரியஸாக கேட்டுட்ருப்பானா. ஹாரியும் எட்டி எட்டி பார்த்துட்ருப்பான். பார்த்தா அங்கே இருக்கிற போர்ட்ரேட் க்ளோஸ் ஆகியிருக்கும். வழிவிடுங்க வழிவிடுங்க அப்படின்னு பெர்சி அந்த க்ரௌடுலேருந்து ரொம்ப சீக்கிரமாக அங்கே முன்னாடி போய்கிட்டு இருப்பானா. எதுக்காக எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, பாஸ்வேர்டை மறந்துட்டீங்களா என்ன, எக்ஸ்கியூஸ் மீ வழி விடுங்க, நான் தான் ஹெட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பெர்சி அந்த போர்ட்ரேட் முன்னாடி போய் நிற்பானா. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே சைலண்ட் ஆயிடுவாங்க, அந்த ஃப்ரண்ட் ரோவில் இருக்கிறவங்க எல்லாருமே. ஏன்னா பெர்சி அங்கே சடனாக ரொம்ப ஷார்ப்பான வாய்ஸில் கத்திக்கிட்டு இருப்பான், யாராவது போய் ப்ரொஃபஸர் டம்பிள்டோரை சீக்கிரமாக கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு. பின்னாடி நின்றுட்டு இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எட்டி எட்டி என்ன நடக்குதுன்னு முன்னாடி பார்த்துட்டு இருப்பாங்களா. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு ஜின்னியும் வந்து கேட்டுட்டு இருக்கும். அதுவும் இப்போ தான் வந்திருக்கும். அடுத்த மொமெண்ட்டே அங்கே ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் வந்துருவாரா. கிரிஃபண்டோர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவருக்கு வழி விட்டுட்டு இருப்பாங்களா. அவர் முன்னாடி போயிட்டு இருப்பாரா. ஹாரியும் ரானும் ஹெர்மானி கொஞ்சம் முன்னாடி போய் அங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த போர்ட்ரேட்டை பார்த்த உடனே ஹெர்மானி ஷாக் ஆகி லைட்டாக கத்தி ஹாரியோட கையை டைட்டாக பிடிச்சிக்கும். போர்ட்ரேட்டில் இருந்த ஃபேட் லேடியவே காணோம். அந்த போர்ட்ரேட்டையே அந்த கேன்வாஸ் ஃபுல்லையுமே அவ்வளோ கொடூரமாக இழிஞ்சு கொதறி போய் கடந்துச்சு. அந்த கேன்வாஸ் ஷீட் இருக்கும்ல, அது அப்படியே அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக கீழே கொட்டி போய் கடந்துச்சு. மோசமான நிலமையில இருக்கிற அந்த பெயிண்டிங்கை டம்பிள்டோர் உத்து பார்த்துட்டு இருப்பாரா. பின்னாடியே ப்ரொஃபஸர் மெகானகல், லூபின், ஸ்னேப் வேகமாக இவங்க கிட்டக்க வந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லி professor McGonagall please mister Filch கிட்ட போய் இந்த கோட்டையில் இருக்கிற எல்லா பெயிண்டிங்லையும் அந்த ஃபேட் லேடி எங்கே இருக்காங்கன்னு தேட சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லுவார். உங்களுக்கு அதுக்கு லக் இருந்தால் சரிதான் அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுக்கிட்டே ஒரு வாய்ஸ் வந்துட்டு இருக்குமா. யாருன்னு பார்த்தா நம்ம பீவ்ஸு. அங்கே கூட்டமாக நின்றுட்டுருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே ரொம்ப டிலைட்டடாக ஃப்ளோட் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது மோசமான விஷயம், ஏதாவது ஒரி பண்ணுற மாதிரி விஷயம் நடந்தால் ரொம்பவே சந்தோஷமாயிரும்ல. ஸோ அங்கே மேலே அது ஃப்ளோட் ஆகிட்டு இருக்குமா. பீவ்ஸோட இமேஜை ஒரு ஃபோட்டோ வந்து நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், ரெஃபரன்ஸ்க்கு பார்த்துக்கோங்க. அது இப்படி தான் ஃப்ளோட் ஆகிட்ருக்கும். நீ என்ன சொல்கிற பீவ்ஸ் அப்படின்னு டம்பிள்டோர் காமா கேட்பாரா. பீவ்ஸோட முகத்தில் இருந்த அந்த சிரிப்புலாம் இப்போ லைட்டாக ஃபேட் ஆயிரும். அது டம்பிள்டோரை எரிச்சலேற்ற விரும்பலை. அதுக்கு பதிலாக அதோட வாய்ஸை ஒரு மாதிரி அன்பிளசன்ட்லி ஸ்மூத்தாக, எப்படி சொல்கிறது, சின்சியராகவே இல்லாமல் ஒருத்தவங்கள ஃப்ளாட்டர் பண்ணணுன்றதுக்காக எக்ஸ்ட்ராவாக ஸ்வீட்டாக பேசுவாங்களே அந்த மாதிரி அது வாய்ஸை மாற்றி பேசிகிட்டு இருக்குமா. இதுக்கு அது ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் நக்கலாக சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் வம்பிழுத்துட்டு பேசும்ல, அந்த வாய்ஸை எவ்வளவோ பெருசுன்ற மாதிரி ஹாரி நினப்பான். ரொம்பவே அசிங்கப்பட்டு போய் இருக்கா your headship sir, யாருமே அவளை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறா. அவள் இப்போ ரொம்ப ரொம்ப மோசமான நிலமையில இருக்கா. ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கிற லேண்ட்ஸ்கேப் போர்ட்ரேட் இருக்குல்ல, அதில் இருக்கிற மரங்களெல்லாம் தாண்டி அவள் ஓடிக்கிட்டு இருக்கிறத பார்த்தேன், கதறி கதறி அழுகிறா அப்படின்னு பீவ்ஸ் ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்குமா. பாவம் என்ன பண்ணுறது அப்படின்னு திரும்பவும் அன்கன்வின்சிங்காக ஒரு மாதிரி வாய்ஸை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கோம். யார் அவளுக்கு அதை பண்ணாங்கன்னு சொன்னாளா அப்படின்னு டம்பிள்டோர் குயட்டாக கேட்பாரா.
ஓ எஸ் ப்ரொஃபஸர் ஹெட் அப்படின்னு பீவ்ஸ் சொல்லிட்டு இருக்குமா. இவ உள்ளுக்குள்ளே விடலைன்னோனே அவன் ரொம்பவே கோவப்பட்டுட்டானா அப்படின்னு பீவ்ஸ் தலைகீழாக பெல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கும் மிட்டியாரில். தென் டம்பிள்டோரை தலைகீழாக பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே அவனுக்கு ரொம்பவே நாஸ்டியாக கோவம் வருது அந்த சீரியஸ் பிளாக்குக்கு அப்படின்னு அது சொல்லுமா. இதோட chapter 8 flight of the fat lady கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு ஹார்ட்டை கமெண்ட்டில் போட்டுட்டு போங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 9 கிரிம் டிஃபீட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.